சேலம் ஆத்தூர் பகுதியில இருக்கிற நகைக்கடை ஓனர் வைத்தீஸ்வரன். இவரோட கடைக்கு வந்த ரெண்டு பேரு செயின் வாங்க வந்ததா சொல்லியிருக்காங்க. கடையில இருந்த வைத்தீஸ்வரன் மனைவி செண்பகலட்சுமியும் பணியாளர் வசந்தியும் இருக்கிற செயின் மாடல்ஸ காமிச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு செயின் வாங்க வந்த மர்ம நபர்கள் மறைச்சு வச்சிருந்த ஆசிடை எடுத்து செண்பகலட்சுமி மேல ஊத்திட்டு நகையை திருடிட்டு ஓடிருக்கானுங்க. ஒருத்தரை மடக்கி பிடிச்ச வைத்தீஸ்வரன் கூச்சல் போட்டிருக்காரு. பிடிபட்ட மர்ம ஆசாமி மிளகாய் பொடி தூவி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிருக்கான். தப்பி ஓடிய ஒருத்தரை ரோட்ல போனவங்க மடக்கி பிடிக்க முயற்சி பண்ணினதும் துப்பாக்கியை காட்டி மிரட்டல் கொடுத்திருக்கான். ரவுண்டு கட்டின பொதுமக்கள் அவனை புடிச்சு போலீசார்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. லேசான காயத்தோட தப்பிச்ச செண்பகலட்சுமிக்கு முதலுதவி கொடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் விசாரணையில திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. தலைவாசல் பகுதியை சேர்ந்தவர் மூர்த்தி, வயசு 47. தன்னோட நண்பர் சாமிதுரை கூட சேர்ந்து திருட்டுல ஈடுபட்டது உறுதியாயிருக்கு. ரெண்டு பேரும் சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு youTube பார்த்து கொள்ளையடிக்க கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆசிட் ஊத்தி நகையை திருடிட்டு ஓடுறப்போ மாட்டிக்கிட்டா தப்பிக்கிறதுக்கு மிளகாய் பொடியும் துப்பாக்கியும் வச்சிருந்ததா வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு youTube பார்த்து கொள்ளையடிக்க முயன்ற ஆசாமிகளுக்கு ஜெயில் வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சு.